ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் களை கட்டிய குடியரசு தின விழா கொண்டாட்டம். துணைநிலை ஆளுநர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து விருதுகள் வழங்கி கௌரவிப்பு. பாண்டி மெரினாவில் அலையால் இழுத்து செல்லப்பட்ட சென்னையை சேர்ந்த இளைஞர் பாதுகாப்பு குழுவினர் மீட்ட பதபதக்க வைக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். புதுச்சேரியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பரிசு தொகை அறிவிப்பு. தியாகிகளை கௌரவித்த முதலமைச்சர் ரங்கசாமி. புதிய மதுபான தொழிற்சாலை விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் திமுக பொதுநல வழக்கு தொடரும். சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். நாட்டின் 76வது குடியரசு தினம் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் NCC மாணவர்கள் உள்ளிட்ட பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக கைலாஷ்நாதன் தேசிய கொடி ஏற்றியது குறிப்பிடத்தக்கது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், காவல்துறை இயக்குநர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவரின் காவல் பதக்கம், மத்திய உள்துறை அமைச்சரின் காவல் பதக்கம், துணைநிலை ஆளுநரின் காவல் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டது. அதேபோன்று பள்ளி இறுதித் தேர்வில் அரிய சாதனைகளை புரிந்த பள்ளிகளுக்கு முதலமைச்சரின் சுழற்கேடயங்கள் மற்றும் நினைவு பரிசுகளை அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வழங்கினார். குடியரசு தின விழாவை முன்னிட்டு விழா நடைபெற்ற புதுச்சேரி கடற்கரை சாலை முழுவதும் காவல்துறையின் கட்டுப்பாட்டு கொண்டு வரப்பட்டு 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் ஆதிதிராவிடர் நலன் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வந்த அலங்கார ஊர்தியில் இறப்பின் போது ஈமச்சடங்கு நிதி அளிக்கப்படுவதை காட்டும் விதமாக இறந்தவர் சடலத்தை போன்று வடிவமைப்பு இடம்பெற்றன. பள்ளி மாணவர்களின் கண்கவர் நடனங்கள் காண்போர் கண்களுக்கு விருந்தாக அமைந்திருந்தது. இந்த குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநரின் உரையில் புதுச்சேரியின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த 4750 கோடியில் மத்திய அரசுக்கு திட்ட வரையறை அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. புதுச்சேரியில் காவல்துறையின் தடையை மீறி கடலில் குளிக்கச் சென்று ராட்சச அலையில் சிக்கிய சென்னை இளைஞரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு குழுவினர் பத்திரமாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர்.
புதுச்சேரியில் கடற்கரையின் அழகை ரசிப்பதற்காகவே வெளிமாநில மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். அதிலும் கடலில் இறங்கி குளிப்பதும் அதில் விளையாடி மகிழ்வதுமாக அவர்கள் உற்சாகமாக பொழுதை கழித்து வருகின்றனர். நிலையில் சமீப காலமாக கடலில் சீற்றமாக காணப்பட்டு வருவதால் கடலில் இறங்க யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. இருப்பினும் காவல்துறையினரின் தடையை மீறி வெளியூர் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளித்து வருகின்றனர். நிலையில் பாண்டி மெரினா கடற்கரையில் சென்னையை சேர்ந்த அபி என்ற இளைஞர் கடலில் இறங்கி குளித்த போது ராட்சச அலையால் இழுத்து செல்லப்பட்டதாக தெரிகிறது. அவருடன் வந்தவர்களின் கூச்சல் சப்தம் கேட்டு அங்கு பணியில் இருந்த பாதுகாப்பு குழுவினர் அந்த இளைஞரை பத்திரமாக மீட்டு கடற்கரைக்கு அழைத்து வந்து முதலுதவி அளித்தனர். விடுமுறை தினம் என்பதால் ஏராளமானோர் கடலில் இறங்கி குளிப்பதை தடுப்பதற்காக பாதுகாப்பு பணியில் அங்கே காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படாமல் பத்திரமாக மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் புதுவையில் உள்ள அனைத்து கடற்கரையிலும் பாதுகாப்பு குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டால் உயிரிழப்பு ஏற்படாது என பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். உயிருக்கு போராடிய சென்னை இளைஞரை பத்திரமாக மீட்டு வந்த புதுச்சேரி பாதுகாப்பு குழுவின் நீச்சல் வீரர்கள் செந்தில்நாதன் மற்றும் அருண்குமாருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. கடலில் உயிருக்கு போராடியவரை காப்பாற்றும் வீடியோவும் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள 1196 சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு தலா 3000 ரூபாய் பரிசு தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுவை அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு தியாகிகளை கௌரவிக்கும் நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தியாகிகளுக்கு இனிப்பு பொன்னாடைகள் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், நாட்டின் விடுதலைக்கு போராடி தங்கள் இன்னுயிரை நீத்தவர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர்களை கௌரவித்து தாம் பெருமைப்படுவதாக கூறினார். விடுதலையை பேணி காப்பதுடன் நாட்டின் வளர்ச்சியை விடுதலை போராட்ட தலைவர்கள் விரும்பிய வண்ணம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு தினத்தை முன்னிட்டு தியாகிகளுக்கு தலா 3000 ரூபாய் பரிசு தொகையாக அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என கூறினார். விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, பாஸ்கர் உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பெரிய வளர்ச்சியை இப்பொழுது நம்முடைய நாடு கண்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய தலைவர்கள் எண்ணியவாறு நம்முடைய நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற ஒரு சூழலை உருவாகி கொண்டிருக்கின்றது. பொருளாதார நிலையில் நாம் இன்று உயர்ந்திருக்கின்றோம். உலக நாடுகள் அளவில் போட்டி போடுகின்ற நிலையில் நாம் இருக்கின்றோம். நம்முடைய நாட்டுடைய உற்பத்தியை பெருக்குவதில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நாட்டினுடைய உற்பத்தி அதன் பொருட்கள் அயல்நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற வளர்ச்சியையும் நாம் பெற்றிருக்கின்றோம். இது நம்ம நாட்டில் நம்முடைய அரும்பெரும் தலைவர்களெல்லாம் போராடிய போராட்டம் தான். அந்த போராட்டத்தினுடைய விளைவு நாம் விடுதலை பெற்றோம். அந்த விடுதலை பெற்றதன் வாயிலாக நம்முடைய நாட்டை நாம் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்றோம். நம்முடைய திட்டங்கள் அனைத்தும் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள்.
புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலைகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டதில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் குறித்து திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட உள்ளதாகவும், புதிய மதுபான தொழிற்சாலைகளால் புதுச்சேரிக்கு எந்த வகையில் வருமானம் கிடைக்கும் என முதலமைச்சர் ரங்கசாமி நிரூபித்தால் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலில் நிற்காது என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சவால் விடுத்துள்ளார். புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக மாணவர் அணி மற்றும் ஊசுடு தொகுதி திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் மற்றும் பொதுக்கூட்டம் குரும்பாம்பேட் பகுதியில் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு பொற்கிழி வழங்கி கௌரவித்தனர். கூட்டத்தில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரி மாநிலத்தின் வருவாயை பெருக்குகின்றோம் என்ற பெயரில் புதிய மதுபான கொள்கையை கொண்டு வருவதை ஏற்க முடியாது என்றும், புதுச்சேரியில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியின் போது தண்ணீரை உறிஞ்சும் எவ்வித தொழிற்சாலைகளும் வராது என்ற அரசாணை கொண்டு வரப்பட்டதாகவும் கூறினார். ஆனால் இன்று நிலத்தடி நீர் மற்றும் பொதுமக்களை பாதிக்கும் மதுபான தொழிற்சாலைகளுக்கு ஆளும் பாரதிய ஜனதா கட்சி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு மத்திய அரசின் அழுத்தம் காரணமாக அனுமதி கொடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புதிய மதுபான தொழிற்சாலைகளால் புதுச்சேரிக்கு எந்த வகையில் வருமானம் கிடைக்கும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி நிரூபித்தால் திமுக தேர்தலில் நிற்காது என சவால் விட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, அனுமதி வழங்கியதில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்துள்ளதாகவும், இந்த ஊழல் முறைகேடுகள் தொடர்பாக புதுச்சேரி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்படும் என தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து புதுச்சேரியோட அரசாங்கம் எதை நோக்கி போகுதுன்னு தெரியாது. அது ஒரு போதையில போயின்னு இருக்கு, போதையில போயின்னு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை என்ன, குறிப்பா உங்களுடைய மது விஷயத்துல உங்களுடைய கொள்கை என்ன, மது விலக்குல உங்க கொள்கை என்ன, இன்னைக்கு எக்ஸைஸ்ல உங்க பாலிசி என்ன, நீங்க வந்து டிக்ஷனரி கொண்டு வர சொல்லி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு மீறி திராவிட முன்னேற்ற ஆட்சி இருந்த காலத்துல தண்ணியை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடிய எந்த ஒரு தொழிற்சாலையும் புதுச்சேரியில் வரக்கூடாதுன்ற ஒரு ஜீவோ இருக்குது. அதனால பல கம்பெனிக்கு நம்ம அனுமதி தரது கிடையாது. புதுச்சேரி பொல்யூஷன் ஆகிடக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. அந்த விஷயத்துல வந்து மீறி நீங்க ஒரு பாலிசி எடுத்துருக்கிறீங்க. என்ன பாலிசி எடுத்துருக்கிறீங்க? இது போல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு சொன்னதெல்லாம் பெரிய ஊழல் நடந்துருச்சு. ஊரு பூரா நடக்குது, ஊரு பூரா பேச்சா இருக்குது. இந்த தொழிற்சாலைலாம் வரக்கூடாதுன்றதுல திராவிட முன்னேற்றத்தினுடைய நிலைப்பாடு நான் கூட ஒரு நண்பர் கேட்டார். நாங்க உறுதியா சொல்றோம், இந்த தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வரக்கூடாது. வரக்கூடாதுன்னா அது நாங்க சொல்லக்கூடிய காரணம், இந்த தொழிற்சாலையில தயாரிக்கப்படக்கூடிய
குடியரசு தின விழாவையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு கட்டிடங்களுக்கும் மின்விளக்குகள் பொருத்தப்பட்டு வண்ணமயமாக காட்சியளித்து வருகிறது. புதுச்சேரியில் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா உள்ளிட்ட அனைத்து அரசு விழாக்களின் போதிலும் அரசு கட்டிடங்களுக்கு மின்விளக்குகள் பொருத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் புதுச்சேரியில் உள்ள ஆளுநர் மாளிகை, சட்டப்பேரவை வளாகம், தலைமை செயலகம் உள்ளிட்ட அனைத்து அரசு கட்டிடங்களுக்கும் வண்ண மின்விளக்குகள் பொருத்தப்பட்டு அழகுற காட்சியளித்து வருகிறது. அதிலும் புதுச்சேரி சட்டப்பேரவை மின்விளக்கு அலங்காரத்தில் அரண்மனை போல் காட்சியளித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் புதுச்சேரியில் உள்ள அனைத்து தலைவர்களின் சிலைகளுக்கும் மின்விளக்கு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளன.
புதுச்சேரி மாநிலத்தின் 4 பிராந்தியங்களிலும் உள்ள காவல் நிலையங்களில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டங்கள் சனிக்கிழமை நடைபெற்றது. முகாம்களில் 60 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. புதுவை மாநிலத்தில் மாதந்தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மக்கள் குறைதீர் முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் உள்ள காவல் நிலையங்களில் அனைத்திலும் சனிக்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் முகாம்கள் நடைபெற்றன. புதுச்சேரி அருகே உள்ள பாகூரில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம் தலைமையில் முகாம் நடைபெற்றது. இதில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். திருக்கனூர் காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் வம்சிதரெட்டி தலைமையிலும், தன்வந்திரி காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் வீரவல்லவன், காலாப்பட்டு காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் ரகுநாயகம் ஆகியோர் தலைமையில் முகாம்கள் நடைபெற்றன. போக்குவரத்து பிரிவு சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி, கண்காணிப்பாளர் செல்வம் ஆகியோர் தலைமையில் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. புதுவை மாநில அளவில் சனிக்கிழமை நடைபெற்ற முகாம்களில் மொத்தம் 248 புகார்கள் பெறப்பட்டன. காவல்துறை உயரதிகாரிகள் மூலம் 84 மனுக்கள் பெறப்பட்டு அவற்றில் 60 மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்காலை அடுத்த திருநள்ளாற்றில் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வெள்ளி கவசத்தில் ஏராளமான பக்தர்கள் கண்டு களித்து சாமி தரிசனம் மேற்கொண்டனர். காரைக்காலை அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் அனுகிரக மூர்த்தியாக தனி சன்னதியில் விற்றிருக்கும் ஸ்ரீ சனி பகவானை தரிசனம் செய்ய வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். குடியரசு தின விழா தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளதாலும் சனிக்கிழமை என்பதாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிமாநில பக்தர்கள் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வழிபட அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் மேற்கொண்டனர். மேலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த தேவையான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படாத காரணத்தினால் பக்தர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை ஒரு பக்தர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்தார். அதன் பிறகு மேற்கொண்டு அதிக அளவு காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டதால் கூட்டத்தை கட்டுப்படுத்தினர். தொடர்ந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வெள்ளிக்கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்ததாக கூறப்படுகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் 10% மக்கள் தீபாவளிக்கு வழங்கப்பட்ட இலவச அரிசி சர்க்கரை வாங்காததால் அரசுக்கு 1 கோடி ரூபாய் வரை மிச்சமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் மீண்டும் நியாய விலைக் கடைகள் திறந்து அரிசி வழங்க மக்கள் கோரிக்கை விடுத்தனர். நியாய விலைக் கடைகள் திறந்து மாதாந்திர இலவச அரிசி 20 கிலோ வழங்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. அதற்கு முன்னோட்டமாக தீபாவளிக்கு அனைத்து நியாய விலைக் கடைகள் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா 10 கிலோ இலவச அரிசி, 2 கிலோ சர்க்கரை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது.
கான்ஃபெட் மூலம் அரிசி, சர்க்கரை கொள்முதல் செய்து ரேஷன் கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்பட்டன. இதற்காக அரசு 16 கோடி ரூபாய் ஒதுக்கியது. ஒட்டுமொத்த நியாய விலைக் கடைகளில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களில் 90% அட்டைதாரர்களுக்கு தேவையான அரிசி, சர்க்கரையை கான்ஃபெட் கொள்முதல் செய்து விநியோகித்தது. அதன்படி 10% குடும்ப அட்டைதாரர்கள் நியாய விலைக் கடைகள் பக்கம் கூட எட்டி பார்க்கவில்லை என தெரிகிறது. இதன் மூலம் அரசுக்கு 1 கோடி ரூபாய் வரை மிச்சமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி மீனவர்களுக்கு மீன்பிடி வலையை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த நிதியிலிருந்து தொகுதி முழுவதும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக அவரது அலுவலகத்தில் முத்தியால்பேட்டை தொகுதி சோலை நகர் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 32 மீனவர்களுக்கு மீன்பிடி வலையினை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த செலவில் சோலை நகர் தெற்கு பகுதி மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் சௌரிராஜன், எழிலன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சார பயணம் மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமையில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு தொகுதிகளுக்கு நேரில் சென்று தெருவோர நாடகம் நடத்தி பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சார பயணம் புதுச்சேரி முழுவதும் நடைபெற்றது. மாநில மாணவர் அணி கதிரவன் வரவேற்பை நிகழ்த்தினார். மொழிப்போர் மாணவர் பாவாடை சாமி, அவைத்தலைவர் செல்வராசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கன் தலைமை தாங்கி புதுச்சேரி அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்த பின்னர் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். அண்ணா சிலையிலிருந்து தொடங்கிய இந்த பிரச்சாரமானது முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், தவளக்குப்பம், பாகூர், கரிக்கலாம்பாக்கம், செம்மியாம்பாளையம், மங்கலம், வில்லியனூர் ஆகிய பகுதிகளுக்கு சென்று மதிமுக கலைக்குழு நாடகத்துடன் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இறுதியாக மூலக்குளம் பெரியார் சிலை அருகே நிறைவு பெற்ற பிரச்சாரத்தின் போது மதிமுக கலைக்குழு சார்பில் மொழிப்போர் தியாகிகள் குறித்தும் அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகள் குறித்தும் வீதி நாடகம் போல் நடத்தி பிரச்சாரம் மேற்கொண்டனர். மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க பிரச்சார பயணத்தில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் ராஜாராமன் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இத்துடன் ஏஎம் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.